இதுவரைக்கும் பக்தர்கள் நிறைய விதமான காவடிகளை எடுத்து சென்று நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க ஒரு பக்தர் சந்திராயன் 3 வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதை அடுத்து பறவை காவடி சுமந்தும் சென்றிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியால வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இதை பார்த்த நிறைய பேருக்கு ஒரு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு சம்பவம் எங்க நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகன் மலைக்கோவில் பகுதியில் பல்வேறு சிறப்பு பெற்ற ஸ்தலமாகும். 207 படிகள் கொண்ட இம்மலை மேல் உள்ள முருகன் வள்ளி தேவசேனா சமேதராக மயில் மேல அமர்ந்து 6 முகங்களோடையும் காட்சியளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 6 படை வீடுகளுக்கு இணையாகவும் இந்த ஒரு கோவில் கருதப்படுது. இதை காண பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் இருந்தே நீண்ட வரிசையில 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனமும் செய்திருந்தாங்க. அதே போல விராலிமலையை செல்ல ஆரப்பன் என்பவர் இந்த ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா சந்திராயன் 3 விண்கலம் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தி உலக அளவில் இந்தியா பெருமை செய்ய வைத்ததை தொடர்ந்து சந்திராயன் 3 போலவே தான் விராலிமலையை நான் சுற்றி வருகிறேன் என்று வாகனத்தின் மூலம் பறவை காவடி ஏந்தி வந்தது பக்தர்களிடையே பரவசத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்து நிறைய பேர் நெகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. அதே போல விராலிமலை அருகே உள்ள 200க்கும் மேற்பட்ட பக்தர்களும் பால் குடம் சுமந்து இந்த ஒரு வழிபாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.